நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு என்ன மாதிரி பேர் வைக்கலாம், அதனுடைய நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நோ, now, சே, ஷோ, தா, தி இதெல்லாமே வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பார்த்தோம்னா சிங்கம். இந்த நட்சத்திரம் வந்து மனுஷ கணத்தை சேர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் வந்து தேமா. இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை வந்து உள்ளான். இதெல்லாமே வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களாக சொல்லப்படுது. இது ஒரு பேசிக்கான விஷயம், இதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும்? கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துடைய முதல் மூணு பாதம் கும்பராசியில தான் இருக்கும். கடைசி ஒரே ஒரு பாதம் மட்டும் மீன ராசியில இருக்கும். புரட்டாதி நாலாம் பாதம் மட்டும் மீன ராசியில இருக்கும். அது ஒரு ஸ்பெஷலான ஒரு நட்சத்திரம் புரட்டாதி நாலாம் பாதம். ஏன்னா எந்த ஒரு நட்சத்திரமே எந்த ஒரு ராசியில இருந்தாலும் அந்த ராசிநாதனுடைய நட்சத்திரம் வந்து இந்த புரட்டாதி நாலாம் பாதத்துல மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திர ஒன்னாம் பாதத்துக்கு இருக்குது. உங்க ராசிநாதனும் குரு, உங்க நட்சத்திர அதிபதி அதிபதியும் குரு. இந்த ஒரு அமைப்பு வந்து இந்த மீன ராசி புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திர ஒன்னாம் பாதத்துக்கு இருக்குது. சிம்ம ராசியில சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம் இருக்குது. இந்த முதல் மூணு பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, இந்த நாலாம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நல்ல பொருள் சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். ஒழுக்க நெறிகளை கடைபிடிச்சு வாழணுங்கிறது இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுடைய அடிப்படை குணமாக இருக்கும். நாம் எந்த ஊர்ல எந்த நாட்டுல பிறந்தோம், அந்த நாட்டுடைய கலாச்சாரம் என்ன, அதை நாம சரியா பின்பற்றி நடத்துவோம், நடப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்கறதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா கண்டிப்பா டீச்சராக வாத்தியாராக இருக்கிறதுக்கு அதிக அமைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஃபைனான்ஸ் சம்பந்தமானது, வங்கி சம்பந்தமான துறைகள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பொருளாதாரத்து மீது அதிக எண்ணங்கள், கவனங்கள் இருக்கும். அரசியல் பொருளாதாரத்திலையும் அதிக எண்ணங்கள் இருக்கும். இப்படி செயல்பட்டு இப்படி திட்டமிட்டு பணத்தை செலவு பண்ணா நல்ல விதமாக செலவு பண்ணலான்னு கரெக்டா திட்டம் போடக்கூடிய ஆட்கள், பட்ஜெட்டு போட்டு ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய ஆட்கள். இந்த புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்தாலும் சரி, நாலாம் பாதத்துல பிறந்தாலும் சரி, எதையுமே திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஆட்கள். எல்லா விதத்திலையுமே நல்ல ஒழுக்க நெறிகள், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குதுன்னா அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது, அந்த ரூல்ஸ்ல நாம போகணும். ரோட்ல போனாலும் சரி, இல்லை ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இடத்துல நாம இருந்தாலும் சரி, அதுக்கான ரூல்ஸ் என்னவோ அந்த ரூல்ஸை சரியா பயன்படுத்தணும். அதை தவறுதலாக பயன்படுத்துறது உங்களுக்கு பிடிக்கிறதே பிடிக்காது. ஒரு தொழில் பண்ணாலும் கூட அதில் ஒரு நேர்மையாக தான் தொழில் பண்ணுவாங்க. இப்படி எப்படி சீட்டிங் பண்ணலான்னு தெரிஞ்சாலும் கூட அதை பண்றதுக்கே உங்களுக்கு மனசு ஒத்துக்காது, அதை செய்யவும் மாட்டாங்க. நேர்மையா பண்ணி நம்மளுக்கு பத்து ரூபாய் வந்தாலும் அதுவே போதும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். இந்த கும்பராசி ஆட்கள் எல்லாம் அதிக உழைப்பாங்க. நல்லா உழைச்சு பொருளை சேர்ப்பாங்க. படிப்படியா முன்னேறி போகணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களோட வயிற்றுல அடிச்சு ஒரு பத்து ரூபாயும் கூட சேர்த்திக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய சாபமோ அடுத்தவங்களுடைய கோபமோ இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஆட்கள். எங்கே அதிகமாக இந்த புரட்டாதி அது நாலாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா ஒழுக்கம் தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். யாருமே வந்து அந்த நெறிய தவறி போகவே கூடாது. அது போறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த அந்நியன் படத்துல இருக்கிற அம்பி மாதிரி இவங்க இருப்பாங்க. ஒரு கோட்டை தாண்டி நீயும் போகக்கூடாது, நானும் வரக்கூடாது. ரூல்ஸ்னா ரூல்ஸ், அந்த ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணணும். அதனால வந்து இவங்களுக்கு அந்த சமுதாயத்து மேல கோபம் ஜாஸ்தியா இருக்கு. யாருமே சரியா இல்லையே, எல்லாருமே தப்பு பண்றாங்களே, அரசியல் இருக்கிறவனும் சரி, இந்த லஞ்சம் வாங்குற அரசியல் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, யாருமே சரியா இல்லைங்கிற இந்த சமுதாயத்து மீது கோபம் ஜாஸ்தியாக இருக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்காக ஒரு போராட்டங்களும் கூட பண்ணணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கு. பெரிய போராளியாகவும் கூட ஒரு சிலர் இருப்பாங்க. இந்த மக்களுக்கெல்லாம் ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய மதம் சார்ந்த விஷயங்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற எண்ணங்களும் இவங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே அதிகம் கொண்டவங்க. பொருளாதாரத்து மீது அதிகம் எண்ணங்கள் இருக்கு. இந்த பொருளாதாரத்தை எந்த வழியில சேர்த்தணுமோ அந்த வழியில சரியான வழியில சேர்த்தணும்னு நினைப்பாங்க. தொழில் ரீதியா வந்து ரொம்பவுமே கரெக்டா கணக்கு போடக்கூடிய ஆட்கள். இதை செஞ்சா இவ்வளவு லாபம் வரும்னு சரியா கால்குலேட் பண்ணுவாங்க. இவங்களுடைய அட்வைஸை கேட்டு நாம தொழில் பண்ணா நாமளும் கூட சைன் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு சரியா ஒரு விஷயத்த பிளான் பண்ணி கரெக்டா சொல்லுவாங்க. இந்த இடத்துல இதை செஞ்சோம்னா நல்லா இருக்கணும். இந்த ஷேர் மார்க்கெட்டு இதுல எல்லாம் வந்து இவங்களுடைய ஐடியா கேட்டு நாம இன்வெஸ்ட் பண்ணா நாம நல்லா சம்பாதிச்சிட முடியும். அந்த அளவுக்கு கரெக்டா கெஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு.
எதையும் சரியா கெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு மனிதர்களை கெஸ் பண்றதும் அப்படித்தான். இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான்னு கரெக்டாக கெஸ் பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. யாருக்கு என்ன அறிவுரை சொல்லணுமோ அந்த அறிவுரையை கரெக்டாக அந்தந்த வயசுக்கேற்ற ஒரு அறிவுரையை கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஆட்கள். இவன் இந்த கஷ்டத்தில் இருக்கிற இவங்கிட்ட இப்படித்தான் பேசணும் அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள். ஆளுக்கு தகுந்த மாதிரியாகவும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஆட்கள். கால நேரத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய ஆட்கள் தான். ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம். இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனலில் வந்தாங்கன்னா பெருசாக சைன் பண்ணுவாங்க இவங்க. ரொம்ப ஒரு பொறுமை நிதானம் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கு. பொறுமை இழக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஆத்திரப்பட்டு பேசுறது, ரொம்ப கோவப்படுறது அதெல்லாம் இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. இவங்க ஜாதகத்துல இது லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இன்னும் டீட்டெயிலாக சொல்லலாம். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு அப்படி ஒன்றும் பெரிய கோபங்கள் எல்லாம் வராது. எதுவாக இருந்தாலும் நிதானமாக, ஒரு சோகம் வந்தாலும் சரி, ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு பெரிய இழப்புகள் வந்தாலும் சரி, ஒரு பெரிய வெற்றிகள் வந்தாலுமே அதை வந்து ஒரு நிதானத்தோட தான் எப்பவுமே இருப்பாங்க. நிதானத்தை எப்பவுமே கைவிடாத ஆட்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்க கிட்ட ஒன்றும் பெரிய மைனஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே ப்ளஸ் தான். சொல்லி கொடுக்கறது, தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்க சொல்லிடுவாங்க. டேய் இதுல காசு போட்டீங்கன்னா இந்த சார் கண்டிப்பா ஏறுண்டா போடுறா அப்படின்னா கரெக்டா இருக்கும். தெரிஞ்சதுன்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து நாம மட்டும் பயன்படுத்திக்கணும் இந்த விஷயத்தை அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. தன்னால நாலு பேர்த்துக்கு பிரயோஜனமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படித்தான் இருக்கு. நாலு பேர்த்துக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். ஏதோ பிறந்தோம் சுயநலமா வாழ்ந்து சாகிற ஆட்கள் எல்லாம் கிடையாது. பொது நலம் வந்து அதிகமாக இருக்கும். நல்லா எதுவுமே வந்து ஒரு பட்ஜெட் போட்டு தான் பண்ணுவாங்க. ஆடம்பர செலவுகள் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கையில் எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் நமக்கு தேவை என்னவோ அதை மட்டும்தான் செஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமாக ஒவ்வொரு அடுத்தவனுக்காக வாழ்றது, அடுத்தவனுக்காக கார் வாங்குறது, அடுத்தவனுக்காக வீடு கட்டுறது, அடுத்தவனுக்காக நகை போடுறது, இதெல்லாம் தனக்கு பிடிக்காது. அவங்களுக்கு தனக்கு இது போதும், ரொம்ப ஏழ்மையாக தான் இருப்பாங்க. இந்த காரு நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், இந்த அளவுக்கு வீடு இருந்தால் போதும், ரொம்ப பேராசையெல்லாம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. எது தேவையோ அதை மட்டும் ஆசைப்படக்கூடிய ஆட்கள். புரட்டாதி நட்சத்திரம் எல்லா விதத்திலையுமே சிறப்பு. அது நாலாம் பாதம் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நட்சத்திரம். மீன ராசியில புரட்டாதி நாலாம் பாதம் வந்து ஒழுக்கம் ஒழுக்கம் நேர்மை நேர்மை இப்படியே தான் இருப்பாங்க. அதுல வந்து எந்த விதத்திலையுமே தவறுதல் இருக்காது.
ஆனால் வந்து என்ன, இவங்க கிட்ட அந்த கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு. ஒரு செயலை செய்ய முடியும், ஆனால் வந்து அந்த செய்யறதுக்கு கால நேரம் இவங்களுக்கு ஒத்து வரணும். இல்லைன்னா படுத்து தூங்கிடுவாங்க. அந்த சோம்பேறித்தனம் இருக்கு. அது புரட்டாதி நாலாம் பாத காலபுருஷ தத்துவத்துக்கே பன்னெண்டாவது ராசினங்காட்டி கொஞ்சம் அந்த தூக்கங்கிறது அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். யோகா, மெடிடேஷன் இதிலெல்லாம் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் அதிகமாக உள்ளவங்க தான். கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம், நிதானம் இதுக்கெல்லாம் தான் இவங்க கிட்ட இருக்கு. ஒரு வேலையை கொடுத்தோம்னா ஒருத்தர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சால் இவங்க ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் தான் அதை செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் ரொம்ப சரியாக செய்வாங்க. அந்த ஒரு நிதானம் இருக்குது, கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்குது இந்த புரட்டாதி கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம். மீன ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அவங்க வந்து கொஞ்சம் தூக்கம் இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் அடிமை. தூங்குறதுக்கு விட்டால் நல்லா தூங்குவாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள். வெளியூர் பிரயாணம் போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஆட்கள் புரட்டாதி நாலாம் பாதம். சரி, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு? பிறக்கும் போதே குரு தசை, நல்ல காசு பணம் செல்வம் இதெல்லாமே இருக்கிற இடத்துல இந்த நட்சத்திரக்காரங்கள் அதிகம் பேரும் பிறப்பாங்க. பிறக்கும் போதே வந்து அந்த ஒழுக்கங்கிறது முதல்ல இருந்தே இவங்க கிட்ட இருக்கு, பிறந்ததுல இருந்தே இருக்கு. பொய்யே பேச மாட்டாங்க. ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் பொய் பேசுறதுன்னு என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஆட்களாக இருப்பாங்க. அஞ்சு வயசு வரைக்கும் பொய்யே பேசாத ஆட்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒழுக்கமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சனியுடைய தசை வரும். சனி தசை குரு தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினாறு வருஷம் சனி தசை முதல் பாதத்துல பிறந்திருந்தா இருக்கலாம். இதே வந்து ஒரு ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் பிறக்கும்போது ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம், பத்து வருஷம் இப்படித்தான் அந்த குரு தசையானது இருக்கும். என்ன இருந்தாலும் அந்த குழந்தை பருவம், மழலை பருவம் வந்து குரு தசையில தான் இருக்கு. ஒரு மூணு நாலு அஞ்சு வயசு வரைக்கும் குரு தசை தான். அதுக்கப்புறம் சனி தசை ஆரம்பிக்கும். அந்த படிப்பு, வேலை, கல்யாணம் இந்த டைமுகள்லாம் உங்களுக்கு சனி தசை தான். கும்பராசியாக இருந்துச்சுன்னா அந்த சனி தசை உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சனி தசை ஒரு பெரிய அளவில் வந்து படிப்பை தராது. ரொம்ப ஒரு ஹோம்ஒர்க் ஆகட்டும் எதாகட்டும் அதை செய்யணும்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட் பண்ணுவாங்க. செய்யறதுக்கு ரொம்ப முடியாது. செஞ்சால் கடகடன்னு செஞ்சிருவாங்க, ஆனால் செய்யவே மாட்டாங்க. இவங்களை இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு வேலை வாங்குறதுல ரொம்ப சிரமங்கள் இருக்கும் இந்த சனி தசை நடக்கும்போது. அந்த சனி தசை பத்தொம்போது வருஷம். ஒரு பத்து வயசுல சனி தசை ஸ்டார்ட் ஆச்சுன்னா இருபத்தொம்போது வயசு வரைக்கும் சனி தசை தான். இதுக்குள்ளதான் அவங்க படிச்சாகணும். படிப்புல வந்து இந்த சனி மீது புதனோட, சுக்கிரனோட இல்லை குரு கூட சேர்ந்து வலிமையா நின்றுச்சுன்னா நல்லா படிப்பாங்க. அப்பவுமே அவங்க தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரு ஆவரேஜ், ஆவரேஜுக்கு மேலே அந்த ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. அந்த படிப்பு முழுவதுமே அந்த சனி தசையில தான் நடக்கும். ஆனால் வந்து அந்த படிப்பு முடிஞ்சோன்னு ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. தம் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைனாலும் எந்த வேலையினாலும் இறங்கி செய்வாங்க. கௌரவமே பார்க்க மாட்டாங்க.
நாம பிகாம் படிச்சாச்சு, நம்ம இன்ஜினியரிங் படிச்சாச்சு, நம்ம இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. எது கிடைச்சாலும் செய்வாங்க. உழைப்புக்கு அஞ்சவே மாட்டாங்க. நல்லா உழைச்சு சின்ன வயசுலேயே சம்பாத்தியத்துக்கும் வந்துருவாங்க. அந்த சனி தசையே உங்களுக்கு வந்து அந்த சம்பாத்தியத்தை முப்பது வயசுக்குள்ளேயே அந்த சம்பாத்தியத்துக்குள்ளே வந்துருவாங்க. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கீழே அவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையில சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. டீச்சிங் சம்மந்தமாக, பேங்கிங் சம்மந்தமாக வரக்கு அதிகமான அமைப்புகள் இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயங்களுக்குள்ளே வர்றதுல அதிக ஆர்வங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுக்குள்ளே வந்தாங்கன்னா பெருசாக சைனும் பண்ணுவாங்க. ஃபைனான்ஸ்குள்ளே வந்தாலும் பெருசாக சைன் பண்ணுவாங்க. அந்த சனி தசை முடிஞ்சு புதனோட தசை முப்பது வயசுக்கு மேலே வரும். ஒரு நாற்பத்தி ஏழு வரைக்கும் அது நல்லா விதமாக யோகமாக இருக்குது. உங்கள் ராசிநாதனுக்கு யோகாதிபதி, அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு கிரகம் புதன். அதனால வந்து அந்த புதன் நல்ல விதமாக இருக்கும். குழந்தை அமைப்புகளை கொடுக்கறது, குழந்தைகளுக்கு நல்ல விதமான படிப்பை கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணுறது, இது எல்லாமே வந்து அந்த முப்பது வயசுக்கு மேலே புதன் திசையில நடக்கும். முப்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய புதன் திசை நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நல்ல விதமாக யோகமாக நல்ல பிள்ளைகள், அவங்களுடைய படிப்பு இப்படின்னு நல்ல விதமாக அந்த புதனோட திசை கொண்டுட்டு போகும். இவங்க வந்து வளர்பிறையில பிறந்திருந்தாங்கன்னா, ஒரு ஆவணி மாதம் பிறந்திருந்தாங்கன்னா அரசாங்கத்தில் வேலைக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகளில் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதிரி எந்த மாசத்துல பிறந்திருந்தாலும் அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலைக்கு போகிறது, இல்லை வங்கி சம்பந்தமான வேலை, அரசாங்க சம்பந்தமான வேலை, இதில் எல்லாத்துலேயும் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதில் போய் பெருசாகவே அந்த புதனோட திசையில் சைன் பண்ணுவாங்க. புதன், கேது, சுக்கிரன் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். ஆக பிறந்ததிலிருந்தே கடைசி வரைக்கும் அந்த ஒழுக்க நெறிகளையும் நல்ல உழைப்பையும் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு கடைசி வரைக்கும் யோக தசாபுக்திகளாகவே வருது. பிறந்ததுலேருந்து பெரிய அளவில் கஷ்டங்கள் இல்லாமல் நல்ல விதமாக படித்து நல்ல ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி சம்பாதிச்சு குடும்பத்தை நல்ல விதமாக வழி நடத்தி கொண்டுட்டு போய் நல்ல விதமாக குழந்தைகளை பெற்று அவங்க வாழ்க்கையை செட்டில் பண்ணி சிறப்பாக வாழ்ந்து முடிக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. சனி தசை மோசமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் உழைப்புகள் அதிகமாக போடணும், பொருளாதார சிக்கல்கள் இருக்கும். சனி தசை முடிஞ்சதுலேருந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புதன் வந்ததிலிருந்து இவங்களுடைய வாழ்க்கை பயணமானது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கேதுவாகட்டும் சுக்கிரன் ஆகட்டும் எல்லாமே வந்து இவங்களுக்கு யோகத்தையும் நல்ல வீடு, சொத்து, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக கிடைச்சிடும். புதன் இவங்களுக்கு எல்லாத்தையுமே பெற்றுத்தரும். இப்படி யோகமாக வா பிறந்து யோகமாகவே வாழ்ந்து போகிறவங்க தான் புரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பு தான்.
இன்னும் தெளிவாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை நீங்கள் சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.